ஒருவனே என்பதில் மாற்றமில்லை. ஆகவே திருக்குரானிற்கு முன்பு வந்த வெளிப்பாடுகள் அதன் தூய தன்மையை இழந்துவிட்டன. அவை மனிதர்களால் மாற்றப்பட்டு விட்டன. ஆகவே அவை ஈடேற்றத்திற்கு உரியவை அல்ல. எல்லாம் வல்ல இறைவன் அவற்றை பாதுகாக்க வேண்டும் என்று எண்ணவில்லை. ஆனால் திருக்குரானை பொறுத்தவரையில் அல்லாஹ் சொல்கிறான், சூரா ஹிஜ்ர் அத்தியாயம் 15 வசனம் 9, நாமே இதை இறக்கி வைத்தோம், நாமே இதை பாதுகாப்போம். திருக்குரானை எல்லா மனிதர்களும் ஒன்று சேர்ந்து மாற்ற முயன்றாலும் அவர்களால் அது முடியாது. எல்லா மனிதர்களும் ஒருங்கிணைந்து குரானை மாற்ற முயன்றாலும் அது முடியாது. பழைய வெளிப்பாடுகளில் மாற்றங்கள் இருக்கலாம், ஆனால் இறுதி வெளிப்பாட்டில் மாற்றங்கள் செய்ய முடியாது. இதுதான் முடிவானது. இப்பொழுது இரண்டாவது கேள்விக்கு வருவோம்.
என்னுடைய இரண்டாவது கேள்வி ஐயா,
நான் இரண்டாவது கேள்வியை பற்றி தான் சொல்கிறேன். எனக்கு அது ஞாபகம் உள்ளது.
இந்துக்களின் நம்பிக்கை என்னவென்றால் படைப்பவன் பிரம்மா, அழிப்பவன் சிவன், காப்பவன் விஷ்ணு, எல்லோரும் தனித்தனியே இருக்கிறார்கள். ஆனால் இஸ்லாத்தில் அல்லாஹ் ஒருவரையே கடவுள் என்கிறார்கள். பிரம்மா, விஷ்ணு, சிவன் இவர்கள் செய்கின்ற வேலையும் ஒன்றாகத்தானே இருக்கின்றது. இதில் என்ன வித்தியாசம் இருக்கிறது? ஆகவே பிரம்மா, விஷ்ணு, சிவன் இவர்கள் கடவுள் இல்லையா? அல்லாஹ் மட்டும்தான் கடவுளா?
நீங்கள் புதிதாக ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறீர்கள்.
அதாவது ஐயா, ஆமாய்யா,
அதற்கு நான் பதில் சொல்லுவேன். முந்தைய கேள்விக்கு பதில் சொல்ல வேண்டும் அல்லவா?
ஆமா
நீங்கள் மறுபிறவியை பற்றி கேட்டீர்கள், சரியா?
ஆமா, வேண்டும்.
அதற்கு பதில் வேண்டுமா வேண்டாமா? முதலில் மறுபிறவியை பற்றி பேசுகிறேன், பிறகு உங்கள் பிரம்மா, விஷ்ணு, சிவனை பற்றி பேசுகிறேன்.
சரி ஐயா.
இன்ஷா அல்லாஹ் மூவரை பற்றியும் பேசுவேன். சகோதரர் புது கேள்வியை கேட்டிருக்கிறார். பழைய கேள்விக்கு பதில் அளித்துவிட்டு புது கேள்விக்கு வருகிறேன் என்று சொன்னேன். அவருடைய முந்தைய கேள்வி அவதாரங்கள் மற்றும் மறுபிறவியில் உங்களுக்கு நம்பிக்கை உள்ளதா என்ற கேள்வி. அவதாரங்களை பொறுத்தவரையில் பகவத்கீதையை குறிப்பிட்டு சொல்லியிருந்தீர்கள். ஆனால் இந்து மதத்தின் உயர்ந்த வேத நூல் வேதம்தான். வேதங்களுக்குத்தான் முதல் ஸ்தானம். அவைதான் ஸ்ருதிகள். அதன் பிறகுதான் ஸ்மிருதிகள் வருகின்றன. மகாபாரதம் அதன் ஒரு பகுதிதான் பகவத்கீதை. வேதங்களை விட பகவத்கீதை அதிகமாக படிக்கப்பட்டாலும், ஆனால் அதிகாரப்பூர்வமானது என்று பார்த்தால் வேதங்கள் அதிக தகுதி வாய்ந்தது. வேதம் புனர்ஜென்மத்தை பற்றி பேசுகிறது. புனர்ஜென்மம் என்றால் மறுவாழ்க்கை. குரானை படித்தீர்களே ஆனால் குரானும் மறுமை வாழ்க்கையை பற்றி பேசுகிறது. திருக்குரான் சொல்கிறது, இந்த உலகிற்கு வந்து இறப்பீர்கள், மீண்டும் எழுப்பப்படுவீர்கள். புனர் என்றால் அடுத்தது, ஜனம் என்றால் வாழ்க்கை, அடுத்த வாழ்க்கை. எங்குமே வேதங்கள் மரணம் வாழ்வு, மரணம் வாழ்வு, மரணம் வாழ்வு என்று சொல்லவே இல்லை. எங்கும் சொல்லவில்லை, எங்கும் இல்லை. பகவத்கீதையிலும் இது குறித்து சொல்லப்படவில்லை. நீங்கள் குறிப்பிட்டு சொன்னது பகவத்கீதையின் வசனம், அத்தியாயம் 4 வசனம் 22. உங்களுக்கு குறிப்பை தருகிறேன். பகவத்கீதையில் இந்த இடத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, இந்துக்களை பொறுத்தவரையில் இது இறைவனுடைய வார்த்தைகள். அதில் சொல்லப்பட்டிருக்கிறது, அதாவது மனித இனம் தனது உடைகளை மாற்றுவதைப் போல அவர்கள் பழைய உடைகளை களைந்து எறிந்துவிட்டு புது உடைகளை அணிவதைப் போல ஆன்மாவும் புது உடம்பை பெற்றுக்கொள்கிறது. பழைய உடம்பை உதறிவிட்டு புது உடம்பு, எந்த பிரச்சனையும் இல்லை. இந்த உலகில் இந்த உடம்பு உள்ளது, மரித்து எழும்போது வேறு உடல் இருக்கும், எந்த பிரச்சனையும் இல்லை. இது குரானோடும் வேதத்தோடும் ஒத்துப்போகிறது.
ஆனால் நீங்கள் சொன்ன அந்த தத்துவம் அவதாரம், புனர்ஜனம், சமஸ்கிருதத்தில் சம்சாரா எனப்படும். மீண்டும் பிறக்கும் புனர்ஜென்ம கோட்பாடு, வாழ்க்கை மரணம் கோட்பாடு, மீண்டும் பிறப்பு என்று சொல்லப்படும். சரியா? இந்த கோட்பாட்டை ஸ்தாபித்தது இந்து மத அறிஞர்கள். ஆனால் இது வேதத்தில் எங்கும் குறிப்பிடப்படவில்லை. ஏனெனில் அவர்களால் நியாயப்படுத்த முடியவில்லை. சிலர் பிறவி செவிடர்களாகவும், சிலர் பணக்காரர்களாகவும், சிலர் ஏழைகளாகவும் பிறக்கிறார்கள். சிலர் ஆரோக்கியமாகவும், சிலர் இருதய நோயோடும் பிறக்கிறார்கள். இறைவன் எப்படி அநீதி இழைப்பவனாக இருக்க முடியும்? அவர்களால் இதை நியாயப்படுத்த முடியவில்லை. ஆகவே வாழ்வு மரணம், வாழ்வு மரணம் என்ற கோட்பாட்டை கொண்டு வந்தார்கள். கர்மா மற்றும் தர்மா. கர்மா என்றால் வேலை, செயல், தர்மா என்றால் சட்டம். ஆகவே என்ன நியாயம் இது? இறைவன் எப்படி அநீதி இழைப்பான்? எப்படி ஒருவர் இருதய நோயோடு பிறக்க முடியும்? போன ஜென்மத்தில் அவன் பாவம் செய்தான். இது இந்து அறிஞர்களின் யூகத்தினால் வந்ததை தவிர வேதங்களில் சொல்லப்பட்டது அல்ல. இந்த தத்துவத்தின் மூலம் அவர்கள் சொல்ல வந்த செய்தி, இந்த பிறவியில் நீங்கள் நன்மை செய்தால் அடுத்த ஜென்மத்தில் உயர்வான பிறப்பு கிடைக்கும். ஆகவே இந்து மதத்தை பொறுத்தவரையில் எல்லா உயிரினங்களும் சகோதரர்களே. ஆகவே ஒருவேளை நீங்கள் கரப்பான் பூச்சியாக பிறக்கலாம், ஒருவேளை எலியாக பிறக்கலாம், பூனையாக பிறக்கலாம், நாயாக பிறக்கலாம், மனிதனாக பிறக்கலாம். மனித பிறவிதான் உயர்ந்த நிலை. நல்ல காரியங்கள் செய்தால் உயர்ந்த நிலையில் பிறக்கலாம், தவறு செய்தால் கீழ்நிலையில் பிறக்க வேண்டும். சரியா? நீங்கள் மனித இனமாக 7 முறை பிறப்பீர்கள். எத்தனை முறை? 7 முறை. இதுதான் இந்து அறிஞர்களின் தத்துவம், சம்சாரா என்பார்கள். நான் உங்களை ஒரு கேள்வி கேட்கிறேன். இந்த உலகத்தில் பாவம் அதிகரிக்கிறதா குறைகிறதா? பாவங்கள் அதிகரிக்கின்றதா குறைகின்றதா?
அதிகரிக்கிறது,
சரியாக சொன்னீர்கள், மாஷா அல்லா, நல்ல பதில். பாவங்கள் அதிகரிக்கின்றது. மனித இனத்தின் ஜனத்தொகை, அதாவது மக்களின் பிறப்பு அதிகரிக்கின்றதா குறைகின்றதா? ஜனத்தொகை அதிகரிக்கின்றதா குறைகின்றதா?
அதிகரிக்கின்றது.
சரியான பதில், மாஷா அல்லா. பாவங்களும் அதிகரிக்கின்றன, ஜனத்தொகையும் அதிகரிக்கின்றது. பாவங்கள் அதிகரித்தால் ஜனத்தொகை குறைய வேண்டும் அல்லவா? ஆகவே இது அறிவுபூர்வமான தத்துவம் அல்ல. நான் புனர்ஜென்மத்தை நம்புகிறேன். புனர்ஜனம் என்றால் மறுமை வாழ்க்கை. குரானும் அது குறித்து பேசுகிறது. ஆனால் ஒரு முறைதான், இந்த உலகிற்கு ஒரு முறைதான் வர முடியும். உங்கள் மூன்றாவது கேள்விக்கு வருவோம். பிரம்மா, விஷ்ணு, மகேஸ்வரன், சிவா எல்லாம் ஒன்றுதானே?
சிவன்.
இரண்டு பெயர்கள், மகேஸ்வரன், சிவா எல்லாம் ஒன்றுதான். அதிக பிரபலமான பெயர் சிவா, சரியா? படைப்பவர், அழிப்பவர், காப்பவர், பிரம்மா, விஷ்ணு, சிவா. கடவுள் மூன்று விதமாக உள்ளாரா என்று நீங்கள் கேட்டீர்கள்.